Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு காலத்துல வந்து ஷூட்டிங் பத்தின செய்திகள்லாம் நமக்கு தெரியாது, படம் ரிலீஸ் ஆகிறதே ஒழுங்கா தெரியாது. அந்த மாதிரியான விளம்பரம்லாம் ஒழுங்கா பண்ணாம எப்ப ஆடியோ ரிலீஸ் ஆகுது, எப்ப படம் ரிலீஸ் ஆகுதுன்னு ஒண்ணுமே தெரியாமல் அந்த மாதிரி காலகட்டம்லாம் உண்டு. பட் இப்ப வந்து பரவாயில்ல, ஒரு ஷூட்டிங் ஆரம்பிக்குதுன்னா அது வந்து பயங்கர பரவலா எல்லாருக்கும் தெரியுது. இருபத்தஞ்சு ஆரம்பிக்கும், இருபத்தாறு ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு ஆரம்பிச்சுட்டாங்க Thuglife ஷூட்டிங்கு. அது வந்து எல்லா இடத்துலையும், அது வந்து யூடியூபா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், ஃபேஸ்புக், எல்லா இடத்துலையும் இன்னைக்கு ஷூட் ஆரம்பிக்குது. Thuglife ஷூ ஷூட் ஸ்டார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு அதை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துறாங்க. அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். படத்துல இன்னைக்கு வந்து ஜோஜு ஜார்ஜ் கலந்துக்கிறாரு. அதே மாதிரி இதை பொறுத்தவரைய வெற்றி வெற்றி தேட்டர்ல வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி விக்ரம் ஷூட்டிங் இதே நாள்ல தான் நடந்தது. ஆஹ் நம்ம விக்ரம்ல வந்து கமல் சார் வெளியில வருவார்ல, அங்க வெளியில வர்றப்ப அப்படி வெற்றி தேட்டரை மேல பார்த்துட்டு வருவார்ல, அது வந்து டூ இயர்ஸ் பேக் ஷூட் பண்ணியிருக்காங்க. கரெக்டா அதே நாள்ல ஆஹ் ஜனவரி இருபத்தி நாலு கரெக்டா வந்து Thuglife உடைய ஷூட்டிங் ஆரம்பிக்குது. இது வந்து ஒரு பெரிய எக்ஸைட்மெண்டா இருக்கு. இது வந்து இந்த நியூஸ் வந்து இவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க, Maniratnam, உலகநாயகன் Kamalhaasan மீண்டும் இத்தனை வருஷம் கழிச்சு சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறப்பவே அது ஒரு எனர்ஜியா இருக்கு. அப்புறம் இந்த படத்தை பொறுத்தவரைய உலகநாயகன் Kamalhaasan உக்கு படத்துல ஜோடி கிடையாது அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது. என்னன்னா அந்த ஏஜுக்கு ஏத்த மாதிரி நடிக்கணும். இதுக்கப்புறம் இப்ப வந்து லவ் டு எட்லாம் பாடிட்டு இருந்தாலும் நல்லா இருக்காது. விக்ரம் படத்துல எப்படி ஜோடி இல்லாம நடிச்சு சிக்ஸர் அடிச்சாரோ அதே மாதிரி தக் லைஃபும் ஒரு பட்டையை கலப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் படமா இருக்குங்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் தெரியுது. ஏன்னா ஆஹ் நம்ம Anbariv மாஸ்டர்ஸ் அவங்க வேற ட்வீட் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களும் ஒரு ரொம்ப இன்சேன் ஜேர்னி அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. அதனால ஒரு மிகப்பெரிய படமா வரப்போகுது. ஸோ அதனுடைய துவக்கம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Karthik Raja பேட்டி கொடுத்திருந்தாரு. Karthik Raja மிகப்பெரிய இசையமைப்பாளராக வரவேண்டிய ஆளு, எல்லா திறமையும் உள்ள ஆளு. சில சமயங்கள்ல ஆஹ் சில பேரால மேல வர முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்து இந்த வாரிசு அப்படிங்கிறப்ப பெரிய லெவல்ல இளையராஜாங்கிறவர் மிகப்பெரிய ஜாம்பவான். ஸோ அவர்கிட்டேருந்து ஒருத்தர் வெளியில வந்து சாதிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அதே அளவு எதிர்பார்ப்பாங்க. அவர் வந்து இப்ப சித்ரா லட்சுமணன் அவர்களுக்கு கொடுத்த பேட்டியில உலகநாயகன் Kamalhaasan ஐ பத்தி பேசியிருக்காரு. அதுல வந்து அவர் ஸ்பெசிபிக்கா சொன்னது என்னன்னா, கமல் சாருடைய ஹை பிச் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப மட்டும் எல்லா பாட்டும் அவர் பாடுறேன்னு சொன்னா நான் எந்த படத்துல மியூசிக் பண்றேனோ எல்லா பாட்டையும் அவரவே பாட பாட வைப்பேன். எனக்கு அந்த அளவு அவரோட வாய்ஸ் பிடிக்கும். அவர் ஹை பிச் எல்லாம் அசால்ட்டா சாதாரணமா பாடுவாரு அப்படின்னு சொல்லி கமல் சாருடைய ஹை பிச்சை பாராட்டினாரு. அதே சமயம் காதலா காதலா படப்பிடிப்பு நடந்த பொழுது, ரெக்கார்டிங் நடந்த பொழுது கமல் சார் வந்தாரா, ரெக்கார்டிங்ல எல்லாம் வந்தாரான்னா பயங்கரமா என்கரேஜ் பண்ணுவார் எங்களெல்லாம். அவ்வளவு பெரிய ஜாம்பவான் எங்களெல்லாம் சின்ன பசங்களெல்லாம் பயங்கரமா என்கரேஜ் பண்ணுவாரு. காசு மேல காசு, காசு வந்து பாட்டுல வந்து அவர் வந்து இந்த நடுவுல வந்து நான் ஒரு ரேப் வரணும்னு தான் போட்டிருந்தேன். அதுல வந்து அவர் தான் அந்த தமிழ்ல எழுதி ஆஹ் அந்த சாணி மேல காலு பட்ட டர்ட்டி ஆகும் ஷூ ஒத்து அப்படின்லாம் அவர் தான் எழுதினாரு. இந்த நடுவுல வரக்கூடிய அந்த இதுதான் ஹிந்தியில சித்தாரு, நம்ம மேண்டலின் சீனிவாஸ் வாசிக்கிறது, இது எல்லாமே Kamalhaasan பண்ணது. அந்த நான் வந்து ரேப் மட்டும் வரணும் அப்படின்னு வச்சிருந்தேன். கரெக்டா அதுல வந்து தமிழ்ல எனக்கு பண்ணி கொடுத்து ரொம்ப ஹாப்பியா பண்ணி விட்டாரு. அப்புறம் அவர் பாடின விதம், ஆஹ் அந்த பாடின விதம், அந்த காசு மேல காசு வந்து தேடி பாக்குறேன் காந்தியை தான் காணணும்னு அந்த பாடின விதம்லாம் ரொம்ப சூப்பர், அந்த மெட்ராஸ் ஸ்லாங்ல பாடினது அப்படின்னு சொல்லி ULAGANAYAGAN Kamalhaasan அவர்களுக்கு நம்முடைய Karthikraja புகழாரம் சூட்டியுள்ளார். HVINOTH ப்ராஜெக்டை பொறுத்தவரைய அது கண்டிப்பாக டிராப் பண் டிராப் செய்யப்படவில்லை. அது வந்து ஒன்ஸ் இந்த Thuglife உடைய போர்ஷன்ஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக ஆகஸ்ட் மாசத்துல இருந்து HVINOTHக்கு வந்து டேட்ஸ் கொடுத்துருக்காரு. கண்டிப்பா அப்பல இருந்து ஆரம்பிக்கும். ஏன்னா இப்ப வந்து ஒரு எலெக்ஷன் வருஷம் இருக்கிறதுனால இந்த எலெக்ஷன் காலகட்டத்துல வந்து அவர் பிரச்சாரம் பண்ண போறதுனாலதான் அவருக்கு டேட் கொடுக்க முடியல. இது ஏற்கனவே அவர்கிட்ட முன்கூட்டியே தெரிவிக்கப்பட்டது. ஏப்ரல் மே அப்படின்னா அது வந்து எலெக்ஷன் காலகட்டமா இருந்ததுன்னா அப்ப வந்து நான் டேட் கொடுக்க முடியாது அப்படின்னு அவர்கிட்ட சொல்லப்பட்டிருக்கு. சோ அதனால the project is not dropped அப்படின்னு உறுதியா அந்த க்ளோஸ் குவார்டர்ஸ்ல உள்ள சில தகவல்கள் சொல்லுது. சோ அதனால இந்த Maniratnam படம் எலெக்ஷன், சோ அதற்கு பிறகாக HVINOTH படம் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதான் இப்ப உள்ளவர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே. அதே மாதிரி சுஹாசினி கொடுத்த பேட்டியில வந்து கமல் சாரோட என்னோட இருபத்தாறு வயசு வரையும் அவரோட தான் இருந்தேன். அதற்கு பிறகு கல்யாணத்துக்கு பிறகு நான் Maniratnamத்தோட இருந்தேன். ரெண்டு பேரும் மீண்டும் இணையிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு Thuglife ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்.